ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல இந்த திவ்யாக்கு அப்படி என்னங்க வன்மம் பாரு மேலே அப்படின்னு இருந்தது. ஸோ லைவ்ல வந்து ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாக வந்து இந்த கோர்ட் டாஸ்க் வந்து போயிட்டு இருந்தது. ஆனால் நம்ம திவ்யா மேடம் என்னதான் வந்து நான் ஜட்ஜாக இருந்தாலும் நான் வந்து என்னோட கருத்து தான் சொல்லுவேன், அந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருந்தாங்க. சரி, அவங்க ஜட்ஜ்மெண்ட் சொன்ன விஷயம் வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே தான் வந்து பேசுகிறாங்க. கனி பேசுகிறாங்க, வியானா பேசுகிறாங்க, எல்லாருமே வந்து பின்னாடி உட்காந்து பேசிகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் பர்டிகுலராக பாரு வாயை திறந்தா மட்டும் எப்படி திவ்யாவுக்கு வந்து கண்ணு தெரியுதுன்னு தெரியல. ஸோ எப்போ பார்த்தாலும் பாரு என்ன பண்ணுறா, பாரு என்ன பேசுகிறா, அவளோட வாயை பார்த்துன்னு உட்காரதே இவ வேலையை போச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி கோர்ட்லேயும் நடந்தது. ஸோ இத்தனைக்கும் வந்து பாரு வந்து நார்மலாக, அதுவும் நம்மளுக்கெல்லாம் கேட்கவே இல்லை அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க பேசுனாங்களா அந்த மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப சைலண்டாக தான் இருந்தது கோர்ட்டா. இருந்தாலும் பாரு நீங்கள் வந்து கோட்டை அவமதிக்கிறீங்க, நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை பார்த்தங்க, கனி பேசுகிறாங்க, வியானா பேசுகிறாங்க, ஆதிரை, அங்கேருந்து எல்லாருமே தான் பேசிட்டு இருக்காங்க. கனிலாம் வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அப்பெல்லாம் வந்து வராத திவ்யா மேடத்துக்கு திடீர்னு வந்து அவங்களுக்கு வந்து பொறுப்பு வந்துடுச்சு. பாரு நீங்கள் வந்து கோட்டை அவமதிக்கிறீங்க, ஏன்னா பாருவை பிடிச்சாதான் நம்ம ஸ்க்ரீனில் தெரியும்னு சொல்லிட்டு திவ்யா மேடத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால பார்வை நம்ம பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்றத்தில் வந்து மாட்டி விட வேண்டியது. ஆக்சுவலி ரொம்ப நேரமாக போயிட்டு இருந்தேன் இந்த டாஸ்கில், முடிங்கடா அந்தளவுக்கு ஆயிடுச்சு நம்ம பார்க்கும்போது. ஸோ வாஷ்ரூம் வேறு போகணும், எல்லாரும் எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி பாரு வியானாலாம் வந்து பிக் பாஸ் வாஷ்ரூம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் அங்கே பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து திவ்யா வந்து இது மாதிரி சொல்லும்போது பிக் பாஸ் வந்து செம நாஸ்கட்டு திவ்யா கொடுத்துருக்காங்க. என்னென்னா, பாரு ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுங்க பாருன்னு சொல்கிறாங்க. எல்லோரும் பார்க்குறாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி. வாஷ்ரூம் ஏரியா யூஸ் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. எதுவும் புரிஞ்சுக்காம எப்போ பார்த்தாலும் நோய் நோய் நோயின்னு கத்திட்டே இருப்பாங்க. ரொம்ப குழப்பம் குழப்பம்னு சொல்லிட்டு குழப்பத்தையே உண்டாக்குறாங்க. யார்? நம்ம திவ்யா தான். டோர் ஓப்பன் பண்ணோடனே பாரு வியானா விடுங்கடா சாமின்னு சொல்லிட்டு வாஷ்ரூம் ஓடி போகிறாங்க. இது தெரியாமல் இந்த அம்மா வந்து சும்மா கத்திட்டே இருந்தது.